அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். எத்தனையோ விமர்சனங்களை தாண்டி தான் இந்த சமூக களத்துல நம்ம தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். இவை ஒன்றும் நமக்கு புதிதில்லை என்றாலும் கூட பலவேறு வழிகளை இது தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதை போல சில பேர் யோசிச்சு கொண்டுதான் இருப்பார்கள். இன்னொன்று, என்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இவற்றையெல்லாம் ஆவணப்படுத்தி வைத்துவிட்டு நகர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். என்றைக்காவது ஒரு நாள் சுயசரிதை என்று எழுத வேண்டும் என்று எடுக்கிற போது இவையெல்லாம் நிச்சயமாக பயன்படக்கூடும் என்ற ரீதியிலே இவற்றை அல்லாஹ்வுக்காக நான் பதிந்து வைக்கிறேன். நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிற மூன்று ஆண்டுகள் அந்த காலகட்டத்தில் தொடர்ந்து ப்ராஜெக்ட் கொடுக்கப்பட்டது. முப்பது பேருக்கு ப்ராஜெக்ட் கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இருபது பேர் தொடர்ந்து ஒரே நாளில் சமூக வலைதளங்களில் எனக்கு எதிராக பதிவுகளை போட்டார்கள். அப்போ நான் முஸ்லீம் ஆகல, நான் முஸ்லீம் ஆனதாக அறிவிக்கல. அந்த சமயத்தில் சபரிமாலா குறித்து முஸ்லிம்களை எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு சொல்லி மிக மோசமான விமர்சனங்களை செய்தார்கள். செய்தவர்களெல்லாம் முற்போக்கு பேசிக்கொண்டு, பெண்ணியம் பேசிக்கொண்டு, பெண்ணியம் என்ற பெயரில் முற்போக்கு பேசிக்கொண்டு, அவையெல்லாம் முற்போக்கு அல்ல, அப்படி பேசிக்கொண்டிருக்கக்கூடிய தளத்தில் இருக்கக்கூடிய நான் முஸ்லிம்ஸ் என்று சொல்லக்கூடியவர்களுடைய தளத்தில் இருந்து உங்களுக்கு என்ன இஸ்லாமியர்கள் மீது அவ்வளவு அக்கறை என்று கேட்கக்கூடிய அளவிற்கு இருந்தது. பிறகு அவற்றையெல்லாம் நாம் எதிர்கொண்டோம், கடந்து வந்தோம். ஆனால் வலி வலிதான், சோதனை சோதனைதான். இறைவன் அவற்றையெல்லாம் லேசாக்கினான், நம்மை புடம் போடுவதற்கான கருவியாக்கினான் என்று நாம் நம்புகிறோம். இப்போதும் புடம் போட்டுக் கொண்டிருக்கிறான். இன்னும் நாம் தூய்மையடைய வேண்டிய தேவை இருக்கிறது. அதை என்னால் உணர முடிகிறது. இன்னும் இறைவன் சோதனையை நீட்டிக்கிறான். நாம் மரணிக்கும் வரை இறைவன் சோதிக்கலாம். மறுமையில் அவன் நாடுகிற வெற்றியை தரலாம். அல்லாஹ்வினுடைய இடத்திலிருந்து இந்த சோதனைகளினுடைய தாக்கத்தை யா அல்லாஹ் நீ லேசாக்கி தருவாயாக. ரசூலா என்ன துவா கேட்க சொன்னாங்களோ அதை கேட்டுக்கொண்டு நான் கடந்து செல்கிறேன். சமீபத்தில் வரக்கூடிய ஒரு பெண்மணி மிக கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வச்சு எனக்கு குரல் பதிவு அனுப்பியிருக்கிறாங்க. நீங்கள் எல்லாவற்றுக்கும் வீடியோ போடுகிறீர்கள், மறைந்து வாழும் அடியார்களைத்தான் இறைவன் நேசிக்கிறான். சொர்க்கத்தில் பார்க்கிற போது அங்கே செலிபிரிட்டிகளுடைய முகங்கள் இருக்காது, யாரென்று தெரியாத முகங்களைத்தான் சொர்க்கத்தில் நான் நிரப்புவேன் என்று இறைவன் சொல்லியிருக்கிறான். அப்படி இருக்கிற போது நீங்கள் உங்களை மறைத்து கொண்டு வாழாமல் எல்லாவற்றுக்கும் வீடியோக்களை போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். முஸ்லீம் என்ற போர்வையில் நீங்கள் செயல்படுகிறீர்கள்.
இது மிக மிக மோசமானது, நீங்கள் ஒரு முன்மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லி மிக கடுமையாக விமர்சனங்களை வச்சு வெளியிட்டிருக்கிறாங்க. அல்லாஹ் மறைந்து வாழக்கூடிய நல்லடியார்களை அதிகம் நேசிக்கிறான். ஆம், ஆனாலும் நான் கையில் எடுத்திருக்கக்கூடிய கருவி சோசியல் மீடியா. பெண் குழந்தைகள் பாதுகாப்பு என்று வந்தபோது அவற்றுக்கு நான் கையில் எடுத்த கருவி இந்த சோசியல் மீடியா. அன்றைக்கும் சரி, நான் வேலையை ராஜினாமா செய்கிற போதும் சரி, அதற்கு பிறகான காலகட்டங்களிலும் சரி, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காலகட்டங்கள், அதற்கு பிறகான காலகட்டங்கள், எல்லா காலகட்டங்களிலேயுமே கிட்டத்தட்ட கட்சியை கட்டமைக்க வேண்டும், இயக்கத்தை கட்டமைக்க வேண்டும், அமைப்பை கட்டமைக்க வேண்டும் என்று நான் முயற்சி செய்து அதில் நான் தோல்விதான் அடைந்திருக்கிறேன். யாராவது ஒருவர் இருவர் எனக்கு உதவி செய்திருந்திருக்கலாம். அந்த உதவிகளை நகட்டி அடுத்த கட்டத்திற்கு ஒவ்வொன்றாக சென்று அதனுடைய லட்சியத்தை அடைய வேண்டும் என்று நான் முயற்சி செய்த போது அதில் நான் தோல்விதான் அடைந்திருக்கிறேன். அப்போ என்னால் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி, ஒரு அமைப்பை உருவாக்கி, பெண்களை கொண்டு ஒரு நிறுவனத்தை ஏற்படுத்தி அதை செயல்படுத்த முடியும் அப்படின்னா வாய்ப்பு மிக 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 இந்த சமூகத்தில் குறைவாக இருக்கிறது. அப்படி இருந்த காலகட்டத்தில் என்னுடைய உதவி என்று சொல்லக்கூடிய, என்னுடைய உதவியாளர் என்று சொல்லக்கூடிய ஒரே விடயம் இப்போ நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த யூடியூப், ஃபேஸ்புக், இந்த தளங்கள் தான். இந்த தளங்களின் வாயிலாக என்னுடைய கனவையும் லட்சியத்தையும் நான் போராடி கொண்டிருக்கிறதுக்கான விடயங்களையும் நான் உங்களிடத்தில் பகிர்வு செய்தேன். எத்தனையோ உலகமெல்லாம் இருக்கக்கூடிய சொந்தங்கள் எங்கெங்கேயோ இருந்தோ உதவி செய்தார்கள். ஒவ்வொரு பணியாக அழகிய முன்மாதிரி அறக்கட்டளை தொடங்கியதிலிருந்து, ஆம்புலன்ஸ் வாங்கினதிலிருந்து, ஆடிட்டோரியம் கட்டினதில் இருந்து பணிகளை ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் கட்டணும்னு நியத்து வச்சு பணிகளை செய்து அந்த வேலைகளை செய்ததிலிருந்து, சிறைவாசிகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நியத்து வைத்து அவர்களுக்காக பணி செய்தது தொடங்கி, ஆதரவற்றவர்களுக்கான சில ஹோம்ஸ் கட்டி கொடுக்கணும் அப்படின்ற வேலையை தொடங்கி, சில மனநலம் பாதிக்கப்பட்ட இல்லங்களுக்கான ஷீட்டு போட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது தொடங்கி, ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்ட சில இல்லங்களுக்கு கிச்சன் கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற பணிகள் தொடங்கி, பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட பல்வேறு குடும்பங்களை பல தொலைவில் இருந்தாலும் டெல்லியில் இருந்தாலும் நேரில் சென்று பார்த்து அவர்களுக்கு உதவியை விரித்து தர வேண்டும் என்ற வேலைகளில் தொடங்கி, இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஒரு பத்து வீடுகள் கட்டி கொடுத்துருக்கோம், இருபத்தி ஐந்து கழிப்பறைகள் கட்டி கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற பணிகளில் தொடங்கி, ஒவ்வொரு வாரமும் ஜும்மா நாள் அன்று ஏழைகளுக்கு இரண்டரை ஆண்டுகளாக பல்வேறு ஊர்களில், இன்றைக்கு நூறுக்கும் மேற்பட்ட ஊர்களில் உணவு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய பெண்களே அதற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதில் தொடங்கி, எத்தனை பேருக்கு கல்வி பணிக்கு உதவி செய்தோம், எத்தனை பேருக்கு மருத்துவ பணிக்கு உதவி செய்தோம், எத்தனை பேருக்கு வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்தோம், சாக போகிற நிலைமையில எத்தனை பேருக்கு நம்மளால் அந்த உதவியை நீட்டிச்சு தர முடிஞ்சது. இவையெல்லாம் இறைவன் உங்கள் வழியாக இந்த சோசியல் மீடியால நான் போடுகிற பதிவுகள் வழியாக கொடுத்த நலவுகள். இதை எதையுமே நான் வீடியோ போடாமல் என்னால் செய்வதற்கான கட்டமைப்பை தனியாக உருவாக்க முடியவில்லை. அந்த பெண்மணி சொல்லுகிறார்கள், நான் இன்ன பெரிய குரூப்ல தான் வேலை செஞ்சேன், அவர் எவ்வளவு பெரிய ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் வச்சிருக்காரு தெரியுமா, அவர் எவ்வளவு பேருடைய வாழ்க்கைக்கு உதவுகிறார் தெரியுமா, அவ்வளவு பெரிய ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் வச்சு நடத்தக்கூடிய மனிதர் ஒரு நாளும் ஒரு வீடியோ போட்டது கிடையாது, நீங்கெல்லாம் அவங்களுக்கு முன்னாடி யார் அப்படின்னு கேக்குறாங்க. அவ்வளோ பெரிய குரூப் என்னிடம் இருந்திருந்தால் நான் ஏன் வீடியோ போட வேண்டும்? அவ்வளோ பெரிய பணக்காரராக நான் இருந்தால் நான் ஏன் வீடியோ போட வேண்டும்? அவ்வளோ பெரிய ரீஹாபிலிட்டேஷன் சென்டரை என்னால் தொடங்க முடியும் என்றால் நான் ஏன் வீடியோ போட வேண்டும்? அவ்வளோ பெரிய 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 என்று சொல்லக்கூடிய கட்டமைப்பு தளங்கள் என்னிடம் இருந்தால் நான் ஏன் வீடியோக்களை போட வேண்டும்? இன்றைக்கு வரைக்கும் இறைவன் என்னை அனாதையாகத்தான் வைத்திருக்கிறார். இந்த சமூக பணியில் எனக்கென்று சொல்லிக்கொண்டு இந்த பத்து பேர் இருக்கிறார்கள், இந்த பத்து பேர் சேர்ந்து தொடர்ந்து இந்த பணிகளை செய்வார்கள் என்று சொல்லுவதற்கு இறைவன் எனக்கு ஒருவரை கூட தரவில்லை நிரந்தரமாக என்பதுதான் உண்மை. வருகிறார்கள், பணி செய்கிறார்கள், போகிறார்கள், வருகிறார்கள், யாராவது ரெண்டு பேர் இருக்கிறார்கள், முடிந்தால் செய்கிறார்கள், செய்ய முடியவில்லை என்றால் நகர்ந்து விடுகிறார்கள். இதுதான் இதுவரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. நான் என்னுடைய களப்பணிகளில் ஊர் ஊராக நான் எடுத்துக்கொண்டிருக்கிற பிரச்சாரங்களில் என்னுடைய விழுமியத்தை நான் முன்வைத்து நான் பார்க்கக்கூடிய கடினங்களை, எனக்கு வரக்கூடிய அப்ளிகேஷன்ஸ்களை நான் வீடியோவாக வெளியிடுகிறேன். இப்படி வீடியோவாக வெளியிடுகிற போது அதற்கு வருகிற உதவிகளை நான் பெற்றுத் தருகிறேன். நான் வீடியோ போட்டால்தான் இந்த வேலைகள் நடக்கும். எத்தனை ஆயிரம் பேருக்கு உதவிகளை விரித்து தருவதற்கு இறைவன் அப்படித்தான் என்னை கருவியாக இதன் வழியாக பயன்படுத்தி இருக்கிறான் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் அந்த பெரிய பெரிய அந்த பெரிய பெரிய அந்த பெரிய பெரிய மனிதர்களோடு ஒரு அனாதையை, ஒரு எளிமையான பெண்ணை, எந்த கட்டமைப்பும் இல்லாத ஒரு ஏழையை நீங்கள் ஒப்பிட்டு சொல்வது எத்தனை மோசமான ஒப்பீடு என்று உங்களுக்கு தெரிகிறதா இல்லையா என்று எனக்கு விளங்கவில்லை. இந்த ஒப்பீடு எப்படி சரியாகும்? எனக்கென்று ஒரு பத்து பேர் இருந்து நாங்கள் நிதி திரட்டி தருகிறோம் அல்லது நாங்கள் இதை கட்டமைக்கிறோம், நீங்கள் தலைமையேற்று செயல்படுங்கள் என்று சொன்னால் என்னுடைய முகம் இந்த வீடியோல வர வேண்டிய தேவையில்லை, நான் இங்க வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு இங்கு வேலையே இல்லை. என்னுடைய உடல் நலத்தை பார்த்து கொண்டு, என்னுடைய சொந்த வேலை என்று ஏதாவது இருந்தால் அவற்றை பார்த்து கொண்டு என்னால் கடந்து போக முடியும். மாதம் ஒரு லட்சம் சம்பளம் என்று இருக்கக்கூடிய அரசு ஆசிரியர் பணியை நான் ராஜினாமா செய்தேன். இனி ஒரு பிள்ளை தற்கொலை செய்து கொண்டு விடக்கூடாது என்பதற்காக கிட்டத்தட்ட ஐந்து கோடி ரூபாயை நான் சமூக தளத்தினுடைய பணிகளுக்காக சமூகத்துக்கு கொடுத்து விட்டு தான் நான் சமூக களத்திற்குள்ளேயே வர்றேன். என்கிட்ட காசு இல்லையம்மா. என்னிடம் இருந்த நகைகளை ஏழை பிள்ளைகளின் கல்விக்காக அப்படின்னு கொடுத்துட்டு தான் எந்த நகைகளையும் இஸ்லாத்துக்கு பிறகு நான் பயன்படுத்துவதில்லை. என்கிட்ட வேற நகைகளும் சொத்துக்களும் இல்லையம்மா. என்னிடம் கட்டமைப்போ அல்லது பிற வசதிகளோ பெரிய அமைப்போ என்னை சுற்றிலும் ஒரு நூறு சகோதரிகள் இருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொள்வதற்கோ எனக்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை.
யாராவது நாலு பேர் இருப்பார்கள், நாளைக்கு இல்லாமல் போவார்கள், முடிந்தால் செய்வார்கள், இல்லை என்றால் செய்ய முடியவில்லை என்று இருப்பார்கள். இப்படியான நிலைமையில் இருக்கும் பொழுது நான் என்ன செய்ய முடியும்? நான் எடுத்துக்கொண்ட பணி சமூக பணி. அதற்கு நீங்கள் சொல்லுகிறீர்கள், அந்த பெண்மணி சொல்கிறார், நீங்க உங்க குடும்பத்தை பாருங்க, உங்க கணவரை பாருங்க, உங்க வீட்டை பாருங்க, நீங்க குடும்பத்துக்கு என்ன செஞ்சீங்கன்னு தான் அல்லாஹ் கேட்பான். நாளைக்கு சமூகத்துக்கு என்ன செஞ்சீங்க அப்படின்னு உங்களை பார்த்து அல்லாஹ் கேட்க மாட்டான். தேவையில்லாம எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை அப்படின்னு கேட்கிறாங்க. என் குடும்பத்தை நான் பார்ப்பது என்பதும், என் கணவரை நான் பார்ப்பது என்பதும், என் பிள்ளைகளை நான் பார்த்துக் கொள்வது என்பதும், என்னுடைய சுயநலத்தின் வட்டத்தில் இருந்து நான் வேலை செய்வது என்பதும் எனக்கும் என்னுடைய குடும்பம் என்று இருந்தால் அவர்களுக்குமான பேச்சுவார்த்தைகள். இறைவன் சமூகத்திற்கு ஒரு பெண் நீ என்ன செய்தாய் அப்படின்னு கேட்க மாட்டான் அப்படிங்கிறதுக்கான தரவுகள் ஏதாவது இருந்தால் இந்த காணொளியை பார்க்கக்கூடியவர்கள் சொல்லலாம். நன்மையை விதைப்பதும் தீமையை தடுப்பதும் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் கடமை. ஒவ்வொரு பெண்ணும் ஒரு முஸ்லீம் தான். சமகாலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வரதட்சணையில செத்து கொண்டிருக்கும் போது, சமகாலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பாலியல் வன்கொடுமையால் செத்துக் கொண்டிருக்கும் போது, சமகாலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் காதல் என்ற மாய வலையில் சிக்கி விழுந்து செத்துக் கொண்டிருக்கும் போது, சமகாலத்தில் இருக்க பெண்கள் ஹராம் என்பது தெரியாமலேயே ஹராம் அப்படிங்கிறதுக்குள்ள விழுந்து அரை மயக்க நிலையில் ஓடிக்கொண்டு சுத்தி கொண்டு பைத்தியங்கள் போல வாழ்ந்து கொண்டிருக்கும் போது, நாம் ஹலால் இது ஹராம் இது என்று சொன்னாலும் கூட அதை புரிந்து கொள்ள முடியாத மனநலம் பாதிக்கப்பட்டவர்களாக பல பெண்கள் இருக்கிற போது, நம்மையே திருப்பி கேள்வி கேட்கிற போது, நாம் உங்களை காப்பாற்றத்தான் வந்தோம் என்று சொல்வது கூட அவர்களுக்கு விளங்காமல் இல்லை அப்படின்னு அது நமக்கு ரிவர்ஸ் ஆக்ஷனாக வருகிற போது அவற்றையெல்லாம் தாங்கி கொண்டு இந்த பெண்களை கேடு கெட்டாலும் பரவாயில்லை எனக்கென்ன அப்படின்னு என்னால் இருக்க முடியவில்லை. அப்படி என்னால் இருக்க முடிந்திருந்தால் அல்லாஹ் வந்து சமூகத்துக்கு நீ என்ன செஞ்சேன்னு கேள்வி கேட்க மாட்டான், அதனால் நீ மூடிட்டு இரு அப்படின்னு நீங்கள் சொல்லுவதை போல என்னால் இருக்க முடிந்திருந்தால் தளவாய்ப்பட்டியிலே தலையை தனியாக துண்டித்து போட்டு ஒரு எட்டாம் வகுப்பு பிள்ளை கொலை செய்யப்பட்ட போது அதற்காக சென்னை தலைநகரத்தில் நடு சாலையில் தனியாக அட்டையை வைத்துக் கொண்டு தனியொரு மனிதியாக, அப்போதும் என்னோடு யாரும் இல்லை, இப்போதும் என்னோடு யாரும் இல்லை, என்னோடு அல்லாஹ் இருக்கிறான் என்கிற நம்பிக்கை இப்போது எனக்கு இருக்கிறது, அப்போது அதுவும் இல்லை. அப்படி சாலையில் தன்னந்தனியாக உட்கார்ந்து போராட்டத்தை முன்னெடுத்து குக்கிராமத்தில் நடந்த ஒரு விடயத்தை எப்படியாவது தலைநகரத்துக்கு கொண்டு போய் சேர்த்து ஒரு நியாயத்தை பெற்றுவிட வேண்டும் என்ற நியாய போராட்டத்தை நான் அப்போது எடுத்திருக்க வேண்டிய தேவையில்லை. என்னை அல்லாஹ் சமூகத்துக்கு நீ என்ன செஞ்சேன்னு கேட்க மாட்டான் அப்படின்ற விஷயம் இருக்கும் அப்படின்னா அந்த மாதிரி உணர்வு எனக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. இன்றைக்கு நான் செய்யக்கூடிய பணிகள், இது சார்ந்த விடயங்கள், இது சார்ந்த உந்துதல்கள், இது எல்லாவற்றையும் இறைவன் தான் எனக்கு தருகிறான் என்று நான் நம்புகிறேன்.
அதற்கான வழித்தடங்களை அவனே உருவாக்குகிறான், அதற்கான வாய்ப்புகளை அவனே உருவாக்குகிறான், அவனே விரல் பிடித்து நடத்தி செல்கிறான், அவனே இந்த காரியங்களை நம்மை கருவியாக்கி நடத்தி கொள்கிறான் என்று நான் நம்புகிறேன். அதனால் இந்த பணிகளை இந்த வழியாகத்தான் செய்ய முடியும் என்று நான் நம்புகிறேன். பெண்ணுக்கு சமூக கடமை இல்லை என்று எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் இருப்பது உங்கள் சமூகம் இல்லையா? நீங்கள் இருக்கிற தெரு உங்கள் சமூகம் இல்லையா? உங்கள் பக்கத்து தெரு உங்கள் சமூகம் இல்லையா? நீங்கள் இருக்கிற கிராமம் உங்கள் சமூகம் இல்லையா? நீங்கள் இருக்கிற ஊர் உங்கள் சமூகம் இல்லையா? அந்த ஊர் எப்படியோ போகட்டும் என்றால் நாம் எப்படியும் இருந்துவிட்டு போகலாமே. நான் உண்டு என் வேலை உண்டு என்று இருந்துவிட்டு போகலாமே. ஆனால் ஒரு முஸ்லிம் பெண்மணிக்கு அது மட்டுமா கடமை? அன்னை ஆயிஷா அவர்கள் எவ்வளவு பணி செய்தார்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக. அது இன்ஸ்பிரேஷன் இல்லையா நமக்கு? அந்த வேலைகள் நமக்கு இல்லையா? மிக சாதாரணமாக பேசிவிட்டு கடந்து சென்று கொண்டிருக்கிறீர்கள். பர்சனலாக நான் சாப்பாடு போடுகிறேன் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். என்னுடைய காணொலியை பார்த்துவிட்டு நீங்க பசியாற்றுவோம் திட்டம்ங்கிற பேர்ல செயல்படுறீங்க, எல்லாம் சரிதான். ஆனா பர்சனலா யாருக்கோ நீங்க சமைச்சு சாப்பாடு கொடுக்கறதாக நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அப்படி பர்சனலா நீங்க சமைச்சு சாப்பாடு கொடுக்கறதுக்கும் நீங்க வீடியோ போடுறீங்க, இது என்ன கேவலம் அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. இந்த உலகத்தில் பர்சனலா என்று எனக்கு யாரும் இல்லை. நான் செய்கிற காரியங்கள் எல்லாம் சமூக காரியங்கள் தான். நான் செய்து கொண்டிருக்கிற வேலைகள் அத்தனையும் சமூக வேலைகள் தான். நான் வெளியிடுகிற காணொலிகள் ஒவ்வொன்றும் யாரோ ஒரு சகோதரி பார்த்து இதை போல செய்துவிட மாட்டாளா? யாரோ ஒரு சகோதரி இதில் நன்மை அடைய மாட்டாளா? யாரோ ஒரு சகோதரி இதில் ஆறுதல் பெற மாட்டாளா? அல்லது அந்த காணொலியை நான் வெளியிடுகிறேன் என்றால் அதில் ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் எந்த காணொலியும் நான் வெளியிடுவது கிடையாது. ஏனென்றால் இந்த காணொலிகளை வைத்து பிழைக்கிற, வியாபாரம் செய்கிற பிழைப்புதாரி நான் இல்லை. காணொலிகளை போட்டே ஆக வேண்டும் என்று வீடியோ பைத்தியங்களாக இன்றைக்கு பல பேர் திரிந்து கொண்டிருக்கிறார்களே. டப்மாஸ் செய்து கொண்டு, சினிமா வசனங்களை போட்டு டப்மாஸ் செய்து கொண்டு, சினிமா இசையை எடுத்துக்கொண்டு அதை போட்டு அதை காணொலிகளாக்கி இன்ஸ்டாகிராமில் போட்டு கொண்டிருக்கிற பைத்தியங்கள் நான் கிடையாது. அவற்றை எடுத்து சொன்னால் சில பெண்கள் சொல்றாங்க, இது ஹலாலாக அனுமதிக்கப்பட்ட சந்தோஷம், இதை நாங்கள் அனுபவிப்போம் அப்படின்னு. எது டப்மாஸ் செய்யறதா? போல செய்தல் என்பது ஹராம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். நீங்கள் செய்வது போல செய்தல், டப்மாஸ் செய்யறது, இசையோடு சேர்த்து பிள்ளைகளை ஆட வைத்து கூத்து கட்டுவது, இவையெல்லாம் ஹராம். அல்லாஹ்வின் எந்த மன்றத்திலும் நின்று என்னால் உரக்கச் சொல்ல முடியும், ஹராம் ஹராம் தான். நான் சொன்னால் என்ன, யார் சொன்னால் என்ன, எங்கள் நபி எங்களுக்கு சொல்லி தந்தது ஹராம் ஹராம் தான். இவற்றையெல்லாம் எடுத்து சொன்னால் என்னை பைத்தியம் என்று சொல்லிவிட்டு பல பைத்தியங்கள் திரிந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் பர்சனலாக நான் சாப்பாடு கொடுத்து வீடியோ போடுகிறேன். எனக்கு பர்சனல் என்று இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. அப்படி எனக்கு என்ன நன்மை என்பதை இறைவன் தான் தீர்மானிப்பானே தவிர மனிதர்களால் அதை தீர்மானிக்க முடியாது. எனக்கு நன்மை இருக்கிறதா, நன்மை இல்லையா, என்னுடைய மீசான் தராசில் என்னுடைய நன்மை கணக்கு என்ன, தீமை கணக்கு என்ன என்பது என் இறைவனது கருணைக்கு உட்பட்டதே தவிர மனிதர்களுடைய கருணைக்கு உட்பட்டது அல்ல என்பதை மிக பணிவோடும் அன்போடும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
நாங்களும் வெள்ளிக்கிழமை ஆனா பத்து பேருக்கு சாப்பாடு கொடுக்கிறோம், எங்களுக்கு ஹலாலான ஆண்கள் உதவி செய்கிறார்கள், அதனால் நாங்கள் இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் என்ன வீடியோ போட்டுக்கொண்டா திரிகிறோம் என்று நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு ஹலாலான பத்து ஆண்களை இறைவன் தந்திருக்கிறான், எனக்கு தரவில்லை, நான் என்ன செய்ய முடியும்? நரகத்தில் போடுகிற ஒரு மனிதனை பார்த்து இறைவன் கேட்கிறான், நீ என்ன செஞ்ச, உன்னை நரகத்துல இப்ப போட போறாங்கன்னு. அப்ப அவன் சொல்றான், நான் பூமியில் நல்லா வாழும்போது ஏழைகளுக்கு உணவு கொடுக்கல, உணவு கொடுக்க சொல்லி தூண்டல. அப்ப உணவு கொடுக்க சொல்லி தூண்டலன்ற இந்த வசனத்தை பார்க்கிற போது தூண்டுவது என்கிற கருவியாகத்தான் நான் இந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்துகிறேன். உணவு கொடுங்கள், உணவு கொடுங்கள், உணவு கொடுக்க சொல்லி தூண்டுகிறேன் என்ற கருவியாகத்தான் இதை நான் பயன்படுத்துகிறேன். அப்படி பயன்படுத்துகிற போது எனக்கென்று பெர்மனண்டான டோனர்களோ பெர்மனண்டாக உதவி செய்யக்கூடியவர்களோ நிரந்தரமாக என்னோடு இருந்து இந்த பணிகளை செய்வதற்கு நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் செய்யுங்கள், இறைவன் எங்களுக்கு நிறைய பரக்கத் செஞ்சிருக்கிறான், அதனால நாங்கள் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு நிரந்தரமாக இந்த உதவியை செய்கிறோம் என்று சொல்லுவதற்கு ஐம்பது பேர் என்னிடத்தில் இல்லை. பல நூறு இடங்களில் பல நூறு பேர் உணவை கொடுக்க முன்வந்த போது தொடக்க நிலையில் அவர்களுக்கென்று நாங்கள் சிலவற்றை ஒரு உதவிகளை செய்ய கடமைப்பட்டிருந்த போது எங்களுக்கு அதற்கான சூழல் இல்லை. இறைவன் உங்களுக்கு கருணை கொண்டு ஹலாலான ஆண்களை தந்திருக்கிறான், ஹலாலான வருமானத்தை ஒருங்கிணைத்து தந்திருக்கிறான். அந்த ஹலாலான ஆண்களோடு சேர்ந்து ஹலாலான முறையில் பத்து பேருக்கு நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உணவு கொடுப்பது சால சிறந்தது. அல்லாஹ் மிகப்பெரியவன், அவன் கருணையாளன், அவன் உங்களுக்கு இந்த உதவியை தந்திருக்கிறான். எனக்கு இந்த உதவியை அவன் தரவில்லை, நான் என்ன செய்ய முடியும்? அப்படி ஹலாலான ஆண்களை பத்து பேர் ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கும் அறிமுகம் செய்யுங்கள், அவர்களெல்லாம் சேர்ந்து இந்த பணிகளை செய்ய முடியும், நாங்க பாத்துக்கிறோம் சகோதரின்னு சொன்னா நான் பாட்டுக்கு என்னுடைய வேற வேலைகளை, எழுத்து பணிகள் நிறைய இருக்குது, எனக்கு முப்பது புத்தகங்கள் எழுதணும்னு நியத்து வச்சிருக்கிறேன், நான் விஷயம் அந்த பணிகளை பார்த்து கொண்டு இருப்பேன். என்னுடைய இந்த சுமையை எடுத்துக்கொள்வது யார், என்னுடைய இந்த பணிகளை பிரித்துக் கொள்வது யார் அப்படின்னு தான் கேட்டுக்கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நான் தான் என்கிற ஆணவம், நான் தான் என்கிற திமிர் உங்களுக்கு அப்படின்னு நீங்க பதிவு பண்ணியிருக்கீங்க. நான் தான் என்கிற ஆணவத்துக்கும் நான் தான் என்கிற திமிருக்கும் ஒருவேளை என்னுடைய வாழ்க்கை எனக்கு இடம் தந்திருந்தால் இந்நேரம் நான் மிகப்பெரிய கோடீஸ்வரியாக இருந்திருக்க முடியும். இந்நேரம் மிகப்பெரிய மனிதர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் எனக்கு கைவரப்பெற்று நான் பெரிய பெரிய ப்ராஜெக்டுகளை உலகமெல்லாம் எடுத்து செய்து எந்த கடினமும் இல்லாமல் மிக சாதாரணமாக பணம் கிடைக்கப்பெற்று என்னால் பணிகளை செய்திருக்க முடியும். ஆனால் நான் தான் என்கிற ஆணவமோ, நான் தான் என்கிற திமிரோ, நான் தான் என்கிற எந்த விதமான விடயமும் என்னுடைய தலையில் இறைவன் ஏற்றாமல் உங்களை போன்ற சம்மட்டிகளை அடிக்கடி அனுப்பி மடார் மடார் என்று அடித்து நான் தான் தெரியுமா அப்படிங்கிற உணர்வு இல்லாமல் என்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறான். அதனால நான் தான் என்கிற ஆணவம், நான் தான் என்கிற திமிரு உங்களுக்கெல்லாம் என்று நீங்கள் சொல்லுகிற இந்த வார்த்தைகளுக்காக உங்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன்.
ருபீனா ருபிசினா அப்படிங்கிற அந்த ட்வின்ஸ் அந்த பிள்ளைகளோட விஷயத்திலையும் நீங்க அப்படித்தான் பண்ணீங்க. நீங்க வீடியோ போட்டீங்க, நீங்க வீடியோ போட்டு தான் அந்த பிள்ளைகள் இவ்வளவும் செய்கிறார்கள் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சது. அவங்களா வந்து அவங்க செஞ்சதெல்லாம் மக்களுக்கு எதுவுமே பெருசா தெரியல, அறிவிற்கு அவங்களுக்கு என்று கேட்டிருக்கிறீர்கள். ருபீனா ருபிசினா என்ற அந்த இரட்டை பிள்ளைகள் சேர்ந்து கரகாட்ட கும்பலில் கோவில் திருவிழாக்கள்ல போய் முஸ்லீம் பிள்ளைகள் அங்க போய் நின்று நாங்க கரகாட்டம் ஆடுவோம்னு ஆடுகிற போது அதை நிச்சயமாக அவங்க சோசியல் மீடியா வழியே செய்யறாங்க. சோசியல் மீடியா வழியே தான் தடுக்க முடியும். சோசியல் மீடியா வழியா போய் அவங்க பேட்டி கொடுத்தாங்க, முஸ்லீம் பெண்கள்லாம் அடிமையா இருக்காங்க, நாங்க அதுல இருந்து தப்பிச்சு வந்து சினிமால நடிக்கிறோம் அப்படின்னு. சினிமா என்பது பல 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 இடங்களில் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் உடலை அடமானம் வைக்கக்கூடிய இடம், மானத்தை அடமானம் வைக்கக்கூடிய இடம். பெண்கள் மானத்தோடு கற்போடு இருக்க முடியுமா என்ற கேள்விக்கு மிக பெரிய அளவு சோதனை களமாக இருக்கிறது என்று அதிலேயே இருந்து வெளியே வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நடிகைகள் சொல்லியிருக்கிறார்கள். இஸ்லாத்தின் பக்கம் திரும்பிய நடிகைகள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மோசமான இடத்திற்கு போனது மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் கேவலப்படுத்திவிட்டு இரண்டு பேர் சொல்லும் பொழுது அறச்சீற்றம் என்பது மார்க்கத்தினுடைய அடிப்படையில் வரத்தான் வரும். தீமையை தடுக்கிற இந்த வேலையை, தீமையை தடுக்கிற இந்த பணியை செய்யத்தான் வேண்டும். அதை பார்த்து ஒரு பிள்ளை பைத்தியமான விடயம் உங்களுக்கு தெரியுமா? அவர்களைப் போலவே ஆக வேண்டும் என்று அந்த பைத்தியமான ஒரு பிள்ளையோடு நின்று போகட்டும், இனி ஒரு பிள்ளை பைத்தியமாக கூடாது என்பதற்காக இந்த அறச்சீற்றத்தை கையில் எடுத்தது சத்தியம் என்றால் அந்த சத்தியத்தை தொடர வேண்டிய கடமை எனக்கு உண்டு. என் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு உண்டு. அதை தொடர்ந்து செய்யத்தான் வேண்டும். தனியாக கூப்பிட்டு ரகசியமாக அவர்களிடத்திலே பேசுவதற்கு இவர்கள் ரகசியமாக அதை செய்யவில்லை. அந்த அறிவிற்கா உங்களுக்கு என்று கேட்டால் வல்ல ரஹ்மானிடம் கேட்கிறேன், யா அல்லாஹ், உன் புறத்திலிருந்து எனக்கு அறிவைத்தா. இந்த சமூகம் சொல்லுகிற அறிவு எனக்கு தேவையில்லை. இறைவன் எனக்கு என்ன பணியை தருகிறானோ அந்த பணிக்குரிய அறிவைத்தா என்று இறைவனிடத்தில் நான் கேட்கிறேன். நீங்க இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய எஃபி அழகிய முன்மாதிரி சேனல் மட்டும் இல்ல, உங்களுடைய ஃபேஸ்புக் மற்ற எல்லாமே என்னால ஒன்னும் இல்லாம ஆக்கிர முடியும் அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. ஒன்னும் இல்லாம பண்ணிருவேன், நான் நினைச்சேன்னா இது எல்லாத்தையும் ஒன்னும் இல்லாம பண்ணிருவேன் அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. இது வரைக்கும் என்னுடைய பேஜஸ் பல தடவை முடக்கப்பட்டு மறுபடியும் ஜீரோல இருந்து வேலை செஞ்சு இப்ப நடந்து கொண்டிருக்க பணிகள் நடந்து கொண்டிருக்கு. என்னுடைய செல்போன்கள் உடை உடைச்சு நொறுக்கப்பட்டிருக்கின்றன. என்னை மீறிய பல வன்முறைகள் என்னுடைய சோசியல் மீடியா என்னோட பேஜஸ் முடக்கப்பட்டது, பலவேறு காரணங்கள், என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சோதனைகள், அவற்றையெல்லாம் நான் நினைச்சு பார்க்கிறேன். அவற்றையெல்லாம் தாண்டித்தான் இன்றைக்கு மறுபடியும் ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கு. ஒருவேளை நீங்க நினைச்சு என்னோட ஃபேஸ்பி என்னோட என்னோட ஃபேஸ்புக்கை ஒண்ணும் இல்லாம பண்ணி என்னோட யூடியூப்பை ஒண்ணும் இல்லாம ஆக்கி ஒருவேளை இது ஜீரோக்கு வந்துட்டுனா கூட வல்ல ரஹ்மானுடைய நாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் ஜீரோல இருந்து ஆரம்பிப்பேன்.
மறுபடியும் என்னுடைய பணியை முதல்ல இருந்து தொடங்குவேன். யாராவது ஒருவருக்காவது இந்த செய்தியை ஏற்றி வைக்க முடியுமா அப்படின்னு நான் வேலை செய்வேன். இல்லை ஒண்ணுமில்லாம போயிருச்சுன்னா நான் வந்து இறைவன் என்னோடு இல்லை அப்படின்னு ஆயிருமா? நீங்க ஃபேஸ்புக்கை ஜீரோவுக்கு கொண்டு வரலாம், யூடியூபை என்னோட யூடியூபை ஜீரோவுக்கு கொண்டு வரலாம். ஹேக்கர்ஸ் இப்ப எக்குத்தப்பா வந்துட்டாங்க. உங்களை போன்ற ஆட்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். ஆனால் என் இறைவன் என்னோடு இருப்பதை உங்களால் தடுக்க முடியுமா? நான் உயிரினும் மேலாக என் நபியை நேசித்துக் கொண்டு அவருடைய பரப்புரை என் பரப்புரை என்று நான் எடுத்திருக்கிற வைராக்கியத்தை உங்களால் தடுக்க முடியுமா? எனக்கு இஸ்லாமே கிடைக்கல, நான் யகூதி என்று நீங்கள் பரப்புரை செய்யலாம். பல பேருடைய குறைகளை எடுத்து எடுத்து பேசி பேசி அவற்றை வந்து போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் யகூதி என்று நீங்கள் பரப்புரை செய்யலாம். என் இறைவன் என்னோடு இருப்பதை உங்களால் தடுக்க முடியாது. என் நபிகளார் எனக்கு தர வேண்டும் என்று வைத்திருக்கிற பரிந்துரையை உங்களால் தடுக்க முடியாது. இறைவன் எனக்கு நாடுகிற நலவுகளை உங்களால் தடுக்க முடியாது. அந்த முடிவு இறைவன் கையில் இருக்கிறது. இன்றைக்கு இந்த விடயங்களை எல்லாம் எடுத்து நான் ஒரு காணொளியாக்கி வைப்பதற்கு ஒரே ஒரு காரணம்தான் உண்டு. யாராவது இன்னொரு பெண்மணி இப்படி நினைத்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு ஒரு வேளை இது விளக்கமாக கூடும். என்னுடைய சகோதரிகள் இவற்றையெல்லாம் பார்த்து என்னுடைய வலியை புரிந்து கொள்ள முடியும் என்றால் அவர்கள் எனக்காக துவா செய்வார்கள். அவர்களுடைய துவாவின் மீது எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையை அதனுடைய ஒவ்வொரு பக்கங்களையும் இறைவன் தன் வினை பதிவேட்டில் குறித்து வைத்திருக்கிறான். அவன் குறித்து வைத்திருக்கிற அத்தனை விடயங்களும் யாரும் எதையும் மறைக்க முடியாது இறைவனை தவிர. அவனிடத்தில் என்னை ஒப்படைத்து வேலை செய்து கொண்டிருக்கிற என் உயிரை அவன் பல பலிபீடத்தில் ஒப்படைத்து வேலை செய்து கொண்டிருக்கிற எனக்கு இவ்வளவு பெரிய நோவினைகளை உங்களால் தர முடியும் என்றால் உங்கள் அறியாமைக்காக நான் வருத்தப்படுகிறேன். நீங்க சொல்ற மாதிரி இவற்றையெல்லாம் நீங்கள் பகிரங்கப்படுத்துகிறீர்கள் அப்படின்னா உங்களுடைய பெயரை நான் குறிப்பிட்டு உங்கள் ஊரை குறிப்பிட்டு நீங்கள் யார் என்பதை வெளிப்படுத்தி என்னால் சொல்ல முடியாது என்று நினைக்கிறீர்களா? சொல்ல மாட்டேன். என்னால் சொல்ல முடியும். இவற்றிலிருந்து படிப்பினைகள் என்ன என்பதைத்தான் நான் சமூகத்துக்கு கடத்த விரும்புகிறேனே தவிர இன்ன நபரை இறைவன் மன்னிக்கட்டும் என்று சொல்லி நான் கடந்து போகிறேன்.
என்னுடைய வலியும் வேதனையும் என்னை தூய்மைப்படுத்துகிறது என்று நான் நம்புகிறேன். ஒருவேளை உங்களால் சரியான விடயங்களை சரியாக புரிந்து கொள்ளுகிற ஆற்றலை என்றைக்காவது உங்களுக்கு இறைவன் தந்தால் என்னிடம் நீங்கள் பேசியதற்காக நீங்கள் வருத்தப்படுவீர்கள். எனக்கு நேரடியாக இப்படி காணொளிகளை அனுப்பியதற்காக நீங்கள் வருத்தப்படுவீர்கள். சத்தியம் ஒருவேளை இறைவன் உங்களுக்கு வெளிப்படுத்தி காட்டினால் நிச்சயமாக நீங்கள் வருத்தப்படுவீர்கள். இறைவன் உங்களுக்கு சத்தியத்தை வெளிச்சமாக்கி காட்டட்டும். உங்களைப் போல பல பேர் இவற்றை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். என்னென்ன நோக்கத்தை வைத்து பரப்புகிறார்கள் என்பதெல்லாம் எங்களுடைய சிற்றறிவுக்கு இறைவன் காட்டத்தான் செய்கிறான். அந்தந்த நோக்கத்தோடு வேலை செய்யக்கூடிய அத்தனை பெண்களின் தீமையிலிருந்தும் வல்ல ரஹ்மான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்தை பாதுகாக்கட்டும் என்ற துவாவை மட்டுமே முன்னிறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். யா அல்லாஹ், இந்த பெண்களின் சமூகத்தை நீ பாதுகாப்பாயாக. இவர்களின் தீமையை விட்டும் இந்த சமூகத்தை நீ பாதுகாப்பாயாக. ஆமீன்.